சதுரங்க உலகில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களின் ஆதிக்கம் எப்போதுமே குறைந்ததில்லை. ஐந்து முறை உலக சாம்பியனான விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு தமிழகத்தில் இன்னொரு விஸ்வநாதன் ஆனந்த் உருவாக குறைந்தது முப்பது வருடங்களாவது தேவைப்படும் என எண்ணிய நிலையில் இளம் வீரர்களின் அடுத்தடுத்து பிளாக் பஸ்டர்கள் புது புது சரித்திரங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஆந்திர மாநிலத்தில் பிறந்த இந்திய இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் தமிழ்நாட்டில் சதுரங்க விளையாட்டில் மாவீரனாக இருந்து வருகிறார். கனடாவில் நடைபெற்ற செஸ் ஜாம்பவான்களின் கேமான உலக கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரில் தமிழ்நாடு வீரர் குகேஷ் சாம்பியன் பட்டம் வென்று மிக குறைந்த வயதில் கேண்டிடேட்ஸ் வெல்லும் இளம் வீரர் என்ற சரித்திர சாதனையை தனக்கு சொந்தமாக்கி இருக்கிறார். கடந்த ஆண்டு நடைபெற்ற ஃபிடே உலக கோப்பை தொடரில் உலக சாம்பியன் மேக்னஸ் கார்ல்சனிடம் தோல்வியை தழுவி வெளியேறினார் குகேஷ். அதன் பின்னர் தமது கடின முயற்சியால் அடுத்தடுத்து போட்டிகளை சந்தித்தது மட்டுமல்லாமல் முப்பத்தி ஏழு வருடங்களாக இந்தியாவின் நம்பர் ஒன் வீரராக இருந்து வந்த விஸ்வநாதன் ஆனந்தை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்தார் குகேஷ். தனது பதினேழாவது வயதிலேயே உலகின் டாப் டென் வீரர்கள் பட்டியலுக்கு முன்னேறிய குகேஷ் உலக செஸ் அரங்கில் டாப் டென் இடத்திற்கு முன்னேறிய இளம் வீரர் என்ற பெருமையும் பெற்றிருக்கிறார். சென்னையில் உள்ள வேலம்மாள் பள்ளியில் கல்வி பயின்று வரும் குகேஷ் குறைந்த வயதிலேயே இத்தகைய சாதனைகளை படைத்தது எப்படி? இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தனது ஒன்பதாவது வயதில் ஆசிய பள்ளி செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் வெற்றி பெற்றுள்ளார். பனிரெண்டாவது வயதில் உலக இளைஞர் செஸ் சாம்பியன்ஷிப், பனிரெண்டு வயதிற்கு உட்பட்டவர்களுக்கான தனிநபர் ரேபிட் மற்றும் பிளிட்ஸ், ஆசிய யூத் சாம்பியன்ஷிப், டீம் ரேபிட் மற்றும் பிளிட்ஸ், தனிநபர் கிளாசிக் என ஐந்து பதக்கங்களை வென்றுள்ளார். பனிரெண்டு வயதிலேயே இளம் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்த குகேஷ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜூலியஸ் பேர், கெல்பான் சேலஞ்ச் உள்ளிட்டவைகளை கைப்பற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழகத்தில் நடைபெற்ற நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் தொடரில் தனிநபர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்று இந்திய அணி மூன்றாம் இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வெல்வதற்கு முக்கிய திருப்புமுனையாக இருந்தவர். ஏம் செஸ் ராபிட் முறை போட்டியில் உலக சாம்பியன் மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தி இளம் வயதிலேயே கார்ல்சனை வீழ்த்திய முதல் வீரர் என்ற பெருமையை பெற்றார் குகேஷ். அடுத்தடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஃபிடே ராபிட் புள்ளிகளில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மதிப்பீட்டை பெற்ற இளம் வீரர் மற்றும் கேண்டிடேட்ஸ் தொடருக்கு தகுதி பெற்ற இளம் வீரர் உள்ளிட்ட சாதனைகளை தனது பதினேழாவது வயதிலேயே அசாத்தியமாக புரிந்தவர் இந்த இளம் கிராண்ட் மாஸ்டர். சதுரங்க உலகில் ஒரு புறம் பிரக்யானந்தா, மறுபுறம் குகேஷ் என இருந்தாலும் இருவரும் தமிழ்நாட்டு வீரர்களே ஆவர்.
ஆனால் உலக செஸ் அரங்கில் இருவரும் மின்னல் முரளிகள் என்றே சொல்லலாம். பிரக்யானந்தா கடந்த உலகக்கோப்பை செஸ் தொடரில் இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளி வென்று உலக கேண்டிடேட்ஸ் தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றார். ஆனால் குகேஷ் காலிறுதியில் மேக்னஸ் கார்ல்சனிடம் தோல்வியுற்று உலக கேண்டிடேட்ஸ் தொடருக்கான வாய்ப்பை நழுவ விட்டாலும் தனது தொடர் முயற்சியால் அடுத்தடுத்து சர்வதேச செஸ் தொடர்களில் கில்லியாக விளையாடி உலக கேண்டிடேட்ஸ் தொடருக்கு தகுதி பெற்றார். கேண்டிடேட்ஸ் தொடரில் குகேஷ், பிரக்யானந்தா, வைஷாலி என மூன்று தமிழ்நாடு போட்டியாளர்கள் களம் கண்ட நிலையில் குகேஷ் தொடக்கத்திலிருந்தே அதிரடி காட்டி ஒரு சுற்றில் மட்டுமே தோல்வி அடைந்து ஒன்பது புள்ளிகள் எடுத்து முதலிடம் பிடித்தார். பதினான்கு சுற்றுகள் முடிவில் முதல் இடத்தில் இருந்த குகேஷ் உலக கேண்டிடேட்ஸ் சாம்பியன் பட்டம் வென்றார். பொதுவாகவே உலக கேண்டிடேட்ஸ் சாம்பியன் பட்டம் வென்ற போட்டியாளர் நடப்பு உலக சாம்பியனுடன் புதிய சாம்பியன் பட்டத்திற்காக போட்டியிடுவார். அதன்படி குகேஷ் இந்த ஆண்டு உலக சாம்பியன் போட்டியில் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரனை களம் காண உள்ளார். செஸ் உலகின் ஒட்டுமொத்த பார்வையும் தற்போது குகேஷ் பக்கம்தான் திரும்பியிருக்கிறது. தனக்கு பதினோரு வயது இருக்கும் பொழுது குகேஷிடம் ஒரு நிருபர் உங்களின் இலக்கு என்ன என கேட்டபோது தான் இளம் வயதிலேயே உலக சாம்பியன் ஆக வேண்டும் என அவர் சொல்லியிருப்பார்.
What about uh, your personal ambition? You're just eleven years, six months old. Uh, what, what do you want to do when you grow up?
I want to become the youngest world chess champion.
நடப்பு உலக சாம்பியன் டிங் லிரேனை வீழ்த்தி குகேஷ் உலக சாம்பியன் பட்டம் வென்றால் இளம் வயதில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற வீரர் என்ற உலக சாதனையும் அவர் படைக்கக்கூடும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. Tamil Janam செய்திகளுக்காக நாகராஜன்.